காதுகளையும் அறுத்து காதை செவிடாக ஆக்கிவிட்டு நான் ஆயிரம் தீனார் தரவா? வேண்டாம். மூக்கை அறுத்து விட்டு ஆயிரம் தீனார் தரேன், நாக்கை அறுத்து விட்டு ஆயிரம் தீனார் தரேன், இரண்டு கைகளை அறுத்து வெட்டி விட்டு ஆயிரம் தீனார் தாரேன், இரண்டு கால்களை அறுத்து விட்டு ஆயிரம் தீனார் தாரேன், ஒன்றும் வேண்டாம். அப்ப சொன்னாங்க, நீ ஒவ்வொரு உறுப்புக்கும் ஆயிரம் தீனார் கணக்கு போட்டா பத்தாயிரம் இருபதாயிரம் தீனார், கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் நாற்பத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோ தங்கம். இதுக்கு பகரமாக அல்லாஹ் உன்னுடைய உறுப்பை சலாமத்தாக ஆக்கி வச்சிருக்கிறான், நீ நன்றி செலுத்து என்பதாக சொன்னார்கள். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம் ஒருவரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அவன்தான் ஈருலக ஹைரை பெற்றவன். அடுத்து வலிசானன் தாக்கிரன், திக்ர் செய்யக்கூடிய நாவை யார் பெற்றிருப்பார்களோ அவர்கள் ஈருலக பாக்கியசாலிகள். ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கிறாங்க, ஐயுல் முஜாஹிதீன அஃலலு, அல்லாஹ்வுக்காக வேண்டி போர் செய்யக்கூடிய முஜாஹிதீன்கள். முஜாஹிதீன்கள் என்று சொன்னா அவர் மரணித்து விட்டால், ஷஹீதாகிவிட்டால் கேள்வி கணக்கின்றி சொர்க்கம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த முஜாஹிதீன்களிலே சிறந்தவர்கள் யார் தெரியுமா? அக்ஸருஹும் திக்ரன் லில்லா, யார் அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்வார்களோ அவர்தான் முஜாஹிதீன்களில் உயர்ந்தவராக இருப்பார். ஐயுல் முசல்லீன், தொழுகையாளிகளில் மிகச் சிறந்தவர் யார்? ஜக்காத்து கொடுக்கக்கூடிய மிகச் சிறந்தவர் யார்? சதக்கா கொடுக்கக்கூடிய மிகச் சிறந்தவர் யார்? ஹஜ்ஜி செய்யக்கூடிய மிக சிறந்தவர் யார் என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அக்ஸருஹும் லிதிக்ரில்லா, அக்ஸருஹும் லிதிக்ரில்லா, யார் அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்வார்களோ அவர்கள்தான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து மூன்றாவது விஷயம், வபதனன் அலல் பலாயி சாபிரன், சோதனைகள் ஏற்படக்கூடிய நேரங்களிலே பொறுமையை யார் மேற்கொள்வார்களோ அவர்கள் ஈருலக பாக்கியசாலிகள் என்பதாக சொன்னாங்க. அல்லாஹு தாலா சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யப்ன ஆதம் இன் சபர்த்த வ அஹ்சன்த இந்த சதுமத்தில் ஊலா, உனக்கு பிரச்சனைகள் சோதனைகள் ஏற்படும் பொழுது யாரிடத்திலையும் புலம்பி திரியாமல் ஆரம்ப நேரத்திலேயே நீ பொறுமையை மேற்கொண்டால் லம் அருள லக்க சவாபன் இல்லல் ஜன்னா, உனக்கு நேரடியாக நான் சொர்க்கத்தை தருவேன். அபு தர்தா ரலியல்லாஹு தஆலானவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, துல்லனி அமலை யுகர்ரிபினி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நெருக்கமாக ஆக்கி வைக்கக்கூடிய ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாருங்கள் என்பதாக கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தக்லப் ஃபஇன்னலக்கல் ஜன்னா, லா தக்லப் ஃபஇன்னலக்கல் ஜன்னா, நீ கோபம் கொள்ளாத, பொறுமையாக இரு, உனக்கு சொர்க்கம் உண்டு என்று சொன்னார்கள். ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி நான் முடிக்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகையினுடைய விஷயம் ரொம்ப முக்கியமானது.
அல்லாஹு தாலா தொழுகையை பற்றி தான் முதலாவது கேட்பான் என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கிறது. தொழுகையினுடைய விஷயத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதாக ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். நரகவாதிகளை பார்த்து கேட்பாங்க, மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், இந்த சக்கர் என்ற நரகத்திலே உங்களை நுழைவித்தது எது என்று கேட்பார்கள். காலு லம்னக்கு முசல்லீன், நாங்கள் தொழவில்லை என்று சொல்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகையை விடுவது சாதாரணமான விஷயம் அல்ல, நரகத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் சொர்க்க தொழுகையை நாம் பேணி தொழுகோமையானால் இன்னல் ஹசனாத் யுதுஹிபுன செய்யாத் அஸ்ஸலவாத்துல் ஹம்சு வல் ஜும்அத்து இலல் ஜும்அத்தி ரமலானுன் இலா ரமலான் முகஃபிராத்துல் லிமா பைனஹுன்ன இதா இஜித்தனபல் கபாயிர். ஒரு தொழுகை இன்னொரு தொழுகைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாவங்களை அழித்து விடும். ஒரு ஜும்மா இன்னொரு ஜும்மாக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாவங்களை அழித்து விடும். ஒரு ரமலான் இன்னொரு ரமலானுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாவங்களை அழித்து விடும், பெரும்பாவம் செய்யாமல் இருந்தால். உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸோடு நான் முடிச்சிடுறேன். அதாவது தினமும் ஃபஜ்ருக்கு முன்னால இரண்டு ரக்காத்து, லொஹருக்கு முன்னால நான்கு ரக்காத்து, மகரிபுக்கு பின்னால இரண்டு ரக்காத்து, இஷாவுக்கு பின்னால இரண்டு ரக்காத், லொஹருக்கு பின்னால இரண்டு ரக்காத், இவ்வாறு பனிரெண்டு ரக்காத்துகளை ஃபர்லு தொழுகை போக பனிரெண்டு ரக்காத்துகளை விடாமல் தொழுது வரக்கூடியவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை அல்லாஹ் எழுப்புகிறான். இதை உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இந்த ஹதீஸை கேள்விப்பட்ட நாளில் இருந்து இன்று வரை நான் ஒரு நாளும் இந்த பனிரெண்டு ரக்காத்தை விட்டதில்லை. அவர்களிடமிருந்து கேட்டு சொல்லக்கூடியவருடைய சகோதரர் அம்பசா அவர்கள் சொல்கிறார்கள், நானும் விட்டதில்லை. அவரிடமிருந்து அறிவிக்கக்கூடிய அம்ருபின் அவுஸ் அவர்கள் சொல்கிறார்கள், நானும் விட்டதில்லை. நோமான் அவர்கள் சொல்கிறார்கள், நானும் விட்டதில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் குர்ஆனை மனப்பாடம் செய்வது, குர்ஆனை கற்றுக்கொள்வது எல்லாம் நன்மைக்குரிய விஷயம். ஆனால் நாம் மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனின்படி நாம் அமல் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தார்களோ அதை போன்று நாமும் அமல் செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய, இன்னும் அதை கற்று ஹலால் ஹராம் பேணி நடக்கக்கூடிய, அல்லாஹு தாலாவுடைய திருப்பொருத்தை திருப்பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு தாலா தந்து, இதன் மூலமாக நாளை மறுமையிலே கேள்வி கணக்கின்றி சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. இந்த கூட்டத்தை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய வருகையை அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.